சிங்கப்பூரும் நானும் கவிஞர் மற்றும் பாடலாசிரியர் சிங்கை சுந்தர் அவர்களின் கட்டுரையிலிருந்து ஒரு பகுதி. தேசிய தினம் குறித்த கட்டுரையை தமிழ்நாட்டில் வெளியாகும் ஒரு ஒரு மாத இதழில் வெளியிட்டிலிருந்து எனக்கு பெரும் பேறு என்பேன். சிங்கப்பூர் வேலையை அதனை எளிதாக கிடைக்கவில்லை. சில காலம் பிடித்தது. அந்த சமயத்தில் நான் சென்னையில் கணினி உதவி பொறியாளராக பணிபுரிந்து பன்னாட்டு நிறுவனத்தின் நுங்கம்பாக்கம் அலுவலகத்தில் இருந்து சோழிங்கநல்லூர் அலுவலகத்திற்கு மாற்றப்பட்டேன். அங்குதான் சினிமா மீதான ஆர்வம் அதிகரித்தது. வார விடுமுறைகளில் சில சினிமா கம்பெனிகளை வாய்ப்பு தேடி அலைந்தேன். சிங்கப்பூர் வேலை தொடர்பாக விசாரித்து கொண்டும் வேலை விடுமுறைகளில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலை பக்கம் சில ஷூட்டிங் ஸ்பாட்டுகளிலும் சுற்றி கொண்டிருப்பேன். அப்படி ஒரு நாள் பட ஷூட்டிங்கில் ஒருவரை சந்தித்தேன். அவரிடம் பாடல் எழுதும் முயற்சியில் இருப்பதாக சொன்னேன். அவர் இரண்டு மூன்று ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு அழைத்து சென்றார். பிறகு வேறொரு நண்பர் மூலமாக இசையமைப்பாளர் இமான் அவர்களை தொடர்பு கொள்ள முயற்சித்து தோற்றேன். இந்த ஆர்டிக்கல் வந்து இப்போ ரீசெண்டாக படித்தேன். இது வந்து சிராங்கூன் டைம்ஸ் அப்போ ஒரு ஒரு நாளிதழில் வந்து படித்தேன். இது நல்லாயிருக்கு, வாங்கி படித்து பாருங்கள்.